நண்பர்களுக்கு வணக்கம். நான் உங்கள் இம்மானுவேல். நாம் எதிர்பார்த்திருந்ததைப் போலவே நேற்றைய தினம் மகாராஷ்டிர மாநில பகுதிகளில் நிலவி வந்த அந்த சுழற்சியானது அதன் பின்னர் அரபிக்கடல் பகுதிகளை அடைந்து தற்பொழுது குஜராத் மாநில நிலப்பரப்பிற்குள்ளாக நீடித்து கொண்டிருப்பதை நம்மால் தெளிவாக அறிந்து கொள்ள முடிகிறது. தற்சமயம் பார்த்தீங்கன்னா வேரவால் மற்றும் ஜாம்நகர் இடைப்பட்டிருக்கக்கூடிய பகுதிகளில் அந்த சுழற்சியினுடைய தாக்கம் என்பது அதிகமாக காணப்படுகிறது. நிச்சயமாக துவாரகா சுற்று வட்டார பகுதிகள் உட்பட குஜராத் மாநிலத்தின் கடலோர பகுதிகளின் சில இடங்களில் கனமழை முதல் மிக கனத்த மழை அடுத்த இருபத்தி நாலு மணி நேரத்தில் பதிவாக வாய்ப்புகளும் அமைப்புகளும் கூடுதலாக இருக்கிறது. தமிழகத்திற்கான மழை நிலவரம் என்ன அப்படிங்கிற மாதிரியான ஒரு கேள்வியை நீங்கள் முன் வச்சீங்கன்னாக்கா இது தொடர்பாகவும் நம்ம ஏற்கனவே டிஸ்கஸ் செய்திருந்தோம். மீண்டும் ஒரு புதிய சுழற்சியானது வங்கக்கடல் பகுதிகளில் உருவாகிவிடும் அப்படிங்கிற மாதிரி அடுத்த சில மணி நேரங்களில் மீண்டும் வங்கக்கடல் பகுதிகளில் கீழடுக்கிலேயே ஒரு சுழற்சி நிலவக்கூடிய விஷயத்தை உங்களாலேயே தெளிவாக வானிலை மாதிரிகளின் வாயிலாக பார்க்க முடிய பார்க்க முடியும். ஏன்னா அடுத்த சுற்று இல்லை அடுத்த ரன்னில் பார்த்தீங்கன்னாக்கா உங்களால் தெள்ள தெளிவாக பார்க்க முடியும். இப்போயே பார்த்தீங்கன்னாக்கா அடுத்த சில மணி நேரங்களுக்கு பிறகு நீங்கள் அந்த வானிலை படிவங்களை இல்லை வானிலை மாதிரிகளை எடுத்து பார்த்தீங்கன்னாக்கா ஒரு சுழற்சி நீடிக்கிற மாதிரி உங்களுக்கு வந்து காட்டும். அந்த சுழற்சியும் பார்த்தீங்கன்னாக்கா நிலப்பகுதிகளை அடைந்து அதன் பிறகு நகர்ந்து செல்லும். அதனால தான் வந்து மேற்கு திசை காற்று தீவிரமடைந்து இருக்கும் அடுத்து வரக்கூடிய சில நாட்களுக்கும் அப்படிங்கிற மாதிரி நம்ம எதிர்பார்க்கிறோம். ஆனால் இது வந்து ரொம்ப நாள் நீடிக்காது. அக்டோபர் இரண்டாம் தேதி முதல் பார்த்தீங்கன்னாக்கா கண்டிஷன்ஸ் வந்து சேஞ்ச் ஆக தொடங்கிடும். மீண்டும் தமிழக உட்பகுதிகளில், வடகடலோர மாவட்ட பகுதிகளில், தென் உள் மாவட்ட பகுதிகளில் அங்கங்கே இடியுடன் கூடிய வெப்பச்சலன மழை என்பது பதிவாக தொடங்கும். நான்கு அல்லது ஐந்தாம் தேதிகளின் வாக்கில் அது மேலும் தீவிரமடையும் அப்படிங்கிறதையும் நம்ம ஏற்கனவே நம்ம கடந்த காணொலிகளில் சொல்லியிருந்தோம். ஸோ அந்த மாதிரி நடக்கிறதுக்கான வாய்ப்புகள் தான் ரொம்ப அதிகமாக இருக்குது. அதே போல் வடகிழக்கு பருவமழைக்கு ஏதுவான அமைப்புகள் என்பது உங்களுக்கு அக்டோபர் மாத மத்தியிலேயே உருவாக தொடங்கிவிடும். அக்டோபர் மாத மூன்றாவது வாரத்தில் வடகிழக்கு பருவமழை தொடங்கிவிட்டதாக அதிகாரபூர்வமான அறிவிப்புகள் வானிலை ஆய்வு மையத்திடமிருந்து வெளியாகிவிடும் அப்படிங்கிற மாதிரி தான் நம்ம எதிர்பார்ப்பை முன்வைக்கிறோம். கண்டிஷன்ஸ் எல்லாமே சாதகமாக இருக்கிற பட்சத்தில் அந்த அறிவிப்பு என்பது விரைவாக வருவதற்கான அமைப்புகளும் வந்து இருக்கும். பார்க்கலாம் எப்படி நடக்குது அப்படிங்கிற மாதிரி. பட் இப்போதைக்கு பார்த்தீங்கன்னாக்கா கண்டிஷன்ஸ் எல்லாமே ஃபேவரபுளாக தான் இருக்குது. வடகிழக்கு பருவமழை இயல்பு அல்லது இயல்புக்கு நெருக்கத்தில் தொடங்கிவிடுங்கிறதுல மாற்றங்கள் கிடையாது. ஒருவேளை கண்டிஷன்ஸ் இன்னும் விரைவாக சேஞ்ச் ஆக தொடங்கி இயல்புக்கு முன்கூட்டியே தொடங்குதாங்கிறத தான் நம்ம வந்து பார்க்கணும். ஒரு ரெண்டு மூணு நாளைக்கு முன்னாடியே தொடங்கிடுதா, பதினைந்து அல்லது பதினாறாம் தேதி வாக்கிலே தொடங்கிடுதாங்கிறதெல்லாம் நம்ம வந்து பார்க்கணும். சரி, அதெல்லாம் நம்ம பார்க்கலாம். பட் எது எப்படி இருந்தாலும் அடுத்து வரக்கூடிய நாட்கள் என்பது வெப்பச்சலன மழைக்கு சாதகமாக தான் இருக்கின்றன. நாளைக்கு பார்த்தீங்கன்னாக்கா கொஞ்சம் ட்ரையான கண்டிஷன்ஸ் தான் இருக்கும் தமிழகத்தில். இன்னைக்கு நெக்ஸ்ட் டுவெண்ட்டி ஃபோர் ஹவர்ஸில் தமிழகத்தில் மேற்கு தொடர்ச்சி மலைப்பகுதிகளுக்கு மழை வாய்ப்பு இருக்குது. அவை போகன்னு பார்த்தீங்கன்னா சென்னை மாநகர் மற்றும் அதனுடைய புறநகர் பகுதிகள் தான் ஸ்கோர் பண்ணுது. ஏன்னா கண்டிஷன்ஸ் ரொம்ப ஃபேவரபுளாக இருக்குது. உங்களுக்கு வட வடமேற்கு திசையிலிருந்து காற்று வந்து உள்ளே வருது.
அப்படி இருக்கும்போது கடல் காற்றின் சாதகத்தன்மையை பொறுத்து வெப்பச்சலன மழை பதிவாக மிக சாதகமான ஒரு சூழல் வந்து உருவாகலாம். ஸோ சென்னை மாநகர் மற்றும் அதனுடைய புறநகர் பகுதிகளில் நம்ம அடுத்த இருபத்தி நாலு மணி நேரத்தில் மழை எதிர்பார்க்கலாம். அதற்கான வாய்ப்புகளும் அமைப்புகளும் இருக்குது. அதே போல் பழவேற்காடு ஏரியை ஒட்டி இருக்கக்கூடிய தெற்கு ஆந்திர பகுதியான சூலூர்பேட்டா மற்றும் அதற்கு நெருக்கத்தில் இருக்கக்கூடிய பகுதிகள், நெல்லூர் சூலூர்பேட்டா இடைப்பட்டு இருக்கக்கூடிய இடங்களிலும் சில இடங்களில் வலுவான இடியுடன் கூடிய மழை பதிவாகலாம். திருப்பதி மாதிரியான இடங்களிலும் அடுத்த இருபத்தி நாலு மணி நேரத்தில் மழையானது பதிவாகும். காஞ்சிபுரம் தாம்பரம் இடைப்பட்டு இருக்கக்கூடிய பகுதிகளில், குரோம்பேட்டைக்கு நெருக்கத்தில் ஸ்ரீபெரும்புத்தூர் சுற்று வட்டார பகுதிகளில், பூந்தமல்லி திருவள்ளூர் இடைப்பட்டு இருக்கக்கூடிய அந்த பகுதிகளின் பல்வேறு இடங்களில், பட்டாபிராம் ஆவடி மாதிரியான இடங்களில் கூட மழை பதிவாகும் அப்படிங்கிற மாதிரி தான் நான் வந்து எதிர்பார்க்கிறேன். செங்கல்பட்டு மாவட்டத்திலும் பல்வேறு இடங்களிலும் மழையானது பதிவாகும். தாம்பரம் என்பதே செங்கல்பட்டு மாவட்டம் தான். ஸோ சென்னை முதல் மரக்காணம் வரை இடைப்பட்டு இருக்கக்கூடிய பகுதிகள்னு சொல்லலாம். அந்த கிழக்கு கடற்கரை சாலையின் பல்வேறு இடங்களில் மழை பதிவாக வாய்ப்புகள் உண்டு. இல்லை சென்னை முதல் புதுச்சேரி வரை இடைப்பட்டு இருக்கக்கூடிய பகுதிகள்னு கூட நீங்கள் எடுத்துக்கோங்க. ஏன்னா புதுச்சேரியில் நேற்றுமே பார்த்தீங்கன்னாக்கா, அதாவது புதுச்சேரியை ஒட்டி இருக்கக்கூடிய விழுப்புரம் மாவட்ட பகுதிகளில் மழை பதிவாக இருக்கிறத நம்மளால் உறுதி பண்ண முடியுது. ஸோ விண்டு அது இழுக்கிறதுனால அந்த பகுதிகளுக்கு ரொம்ப கண்டிஷன்ஸ் ஃபேவரபுளாக இருக்குது. நம்ம நெக்ஸ்ட் டுவெண்ட்டி ஃபோர் ஹவர்ஸ்லேயும் இந்த மாதிரி தான் எக்ஸ்பெக்ட் பண்ணுறோம். சென்னை புதுச்சேரி இடைப்பட்டு இருக்கக்கூடிய கிழக்கு கடற்கரை சாலை மற்றும் புறவழிச்சாலை பகுதிகளில் ஆங்காங்கே மழையானது பதிவாகும். கேடிசிசி பெல்ட்டில் கண்டிப்பாக மழை இருக்கும். காஞ்சிபுரம், செங்கல்பட்டு, திருவள்ளூர், சென்னை இந்த பகுதிகள் வந்து பெனிஃபிட் வந்து அடையும். ராணிப்பேட்டை மாவட்டத்தினுடைய சில இடங்களில் மழை பதிவானாலும் நீங்கள் வந்து ஆச்சரியம் கொள்ள தேவை கிடையாது. அதை மகிழ்ச்சியுடன் வரவேற்றுக் கொள்ளுங்கள். இவைகள் தவிர்த்துன்னு பார்த்தீங்கன்னாக்கா இந்த தென் மாவட்ட மேற்கு தொடர்ச்சி மலைப்பகுதிகளில் சில இடங்களில் மழைக்கான வாய்ப்புகள் என்பது இருக்கும். கோயம்புத்தூர் மாவட்டத்திலும் வால்பாறை தாலுக்கா அலுவலகம் அந்த மாதிரியான இடங்களில் மழையானது பதிவாகலாம். நெல்லை மாவட்டம் மேற்கு தொடர்ச்சி மலைப்பகுதி, அதே போல் தென்காசி மாவட்டத்தின் மேற்கு பகுதி, விருதுநகர் மாவட்டத்தினுடைய மேற்கு பகுதிகளின் சில இடங்கள், தேனி மாவட்டத்தில் அந்த கேரள எல்லையோரத்தை ஒட்டி இருக்கக்கூடிய சில இடங்கள், ஏன்னா அங்கங்கே மழையானது பதிவாகும். உங்கள் உங்களது பகுதியின் நிலவரத்தை எங்கள் கூட பகிர்ந்து கொள்ளுங்கள். ஸோ அவ்வளோதான். இப்போ கடந்த இருபத்தி நாலு மணி நேரம் மழை அளவுகளை பொறுத்தவரையில் பந்தலூர் தாலுக்கா அலுவலகம் நீலகிரி மாவட்டம் முப்பத்தி ஆறு மில்லிமீட்டர், ஏற்காடு சேலம் மாவட்டம் முப்பது மில்லிமீட்டர், முள்ளாங்கினாவிலை கன்னியாகுமரி மாவட்டம் இருபத்தி எட்டு மில்லிமீட்டர், அவலாஞ்சி நீலகிரி மாவட்டம் இருபத்தி ஏழு மில்லிமீட்டர், மங்களாபுரம் நாமக்கல் மாவட்டம் இருபத்தி ஆறு மில்லிமீட்டர், ஹரிசன் மலையாளம் லிமிடெட் செருமுள்ளி நீலகிரி மாவட்டம் இருபத்தி ஆறு மில்லிமீட்டர், பாடந்துறை பிரையார் எஸ்டேட் நீலகிரி மாவட்டம் இருபத்தி ஐந்து மில்லிமீட்டர், தேவாலா நீலகிரி மாவட்டம் இருபத்தி நாலு மில்லிமீட்டர், பார்வுட் நீலகிரி மாவட்டம் இருபத்தி ஓரு மில்லிமீட்டர், சிறுவாணி அடிவாரம் கோயம்புத்தூர் மாவட்டம் இருபத்தி ஓரு மில்லிமீட்டர், அப்பர் பவானி நீலகிரி மாவட்டம் இருபது millimetre, Harrison Malayalam limited. So இது வந்து வேற ஒரு பகுதி, வேற ஒரு மழைமானி, அதாவது அந்த பகுதி தான் இன்னொரு மழைமானி இருக்குது. அங்கே பார்த்தீங்கன்னா பத்தொம்போது மில்லிமீட்டர். பெரியார் அணை தேனி மாவட்டம் பதினெட்டு மில்லிமீட்டர், தானிஷ்பேட் சேலம் மாவட்டம் பதினேழு மில்லிமீட்டர், சின்னக்கல்லார் கோயம்புத்தூர் மாவட்டம் பதினேழு மில்லிமீட்டர், சோலையாறு அணை கோயம்புத்தூர் மாவட்டம் பதினேழு மில்லிமீட்டர், கோழிப்போர்விளை கன்னியாகுமரி மாவட்டம் பதினாறு மில்லிமீட்டர், தக்கலை கன்னியாகுமரி மாவட்டம் பதினைந்து மில்லிமீட்டர், சின்கோனா கோயம்புத்தூர் மாவட்டம் பதினைந்து மில்லிமீட்டர், கூடலூர் பஜார் நீலகிரி மாவட்டம் பதினாலு மில்லிமீட்டர், வால்பாறை பிஏபி கோயம்புத்தூர் மாவட்டம் பதிமூன்று மில்லிமீட்டர், ஆனைமடுவு அணை சேலம் மாவட்டம் பதிமூன்று மில்லிமீட்டர், அப்பர் கூடலூர் நீலகிரி மாவட்டம் பன்னிரெண்டு மில்லிமீட்டர், மாம்பழத்துறையாறு கன்னியாகுமரி மாவட்டம் பன்னிரெண்டு மில்லிமீட்டர், குண்டாறு அணை தென்காசி மாவட்டம் பன்னிரெண்டு மில்லிமீட்டர், ஆனைக்கிடங்கு கன்னியாகுமரி மாவட்டம் பன்னிரெண்டு மில்லிமீட்டர், வாழப்பாறை தாலுகா அலுவலகம் கோயம்புத்தூர் மாவட்டம் பதினோரு மில்லிமீட்டர், காரியக்கோயில் அணை சேலம் மாவட்டம் பத்து மில்லிமீட்டர், பொள்ளாச்சி தாலுகா அலுவலகம் கோயம்புத்தூர் மாவட்டம் பத்து மில்லிமீட்டர். ஆனந்தன் கூட நேற்று வீடியோலாம் அனுப்பியிருந்தார். பொள்ளாச்சி பகுதிகளில் அந்த தெற்கு அவரோட பகுதி வந்து பொள்ளாச்சிக்கு தெற்கு பகுதின்னு சொல்லுவார். அங்கே மழை பதிவாகி கொண்டிருந்த அந்த காணொலி எனக்கு அனுப்பியிருந்தார். மயிலாடியில் எட்டு மில்லிமீட்டர், குளச்சல்ல கன்னியாகுமரி மாவட்டம் தான் இதுவும் எட்டு மில்லிமீட்டர், இரணியல்ல எட்டு மில்லிமீட்டர். இவை போக நடுவட்டம், நாலுமுக்கு, தேக்கடி, குருத்தான்கோடு, நேமூர், நாகர்கோயில், பாப்பிரெட்டிப்பட்டி என பல இடங்களில் மழை வந்து பதிவாகி இருக்கிறது. ஸோ எட்டு மில்லிமீட்டர் மற்றும் அதற்கு அதிகமான அளவு மழை பதிவாக இருக்கக்கூடிய பகுதிகளை நிலவரத்தை உங்க கூட பகிர்ந்து கொண்டிருக்கிறேன். அவ்வளோதான் இந்த காணொலியை பொறுத்த வரைக்கும். இந்த காணொலி நிச்சயமாக உங்களுக்கு பயனுள்ள வகையில் அமைந்திருக்கும் அப்படிங்கிற மாதிரி நான் வந்து நம்புகிறேன். ஆனால் நம்ம புதுசாக மைக்கை வேறு மாற்றிருக்கோம். இது வேறு மைக்கு. இதில் சவுண்ட் குவாலிட்டி எப்படி இருக்குது அப்படிங்கிறதையும் மறக்காமல் நீங்கள் வந்து கமெண்ட் செக்ஷனில் சொல்லுங்கள். இனி வரக்கூடிய நாட்களிலும் வடகிழக்கு பருவமழை காலகட்டத்திலும் நம்ம இந்த மைக்கை யூஸ் பண்ணி தான் இனிமேல் வீடியோஸை வந்து அப்லோட் பண்ண போகிறோம். ஸோ அதற்கான ஒரு சாம்பிள் மாதிரி தான் இது. இன்றைக்கி வந்து பெரிய அளவில் ஆக்டிவிட்டீஸ் இல்லை அப்படிங்கும் போது நம்ம வந்து ஒரு எழுத்துப்பூர்வமான பதிவாகவே பகிர்ந்திருக்கலாம். பட் இதை நான் ஒரு குரல் பதிவாக பதிவு செய்யணும்னு நினச்சது மழை அளவுகளை சொல்கிறதுக்கும் அண்ட் கண்டிஷன்ஸ் இப்போதைக்கு எப்படி இருக்குது அப்படிங்கிறத உங்களுக்கு கிளியர் பண்ணுறதுக்கும் தான் மெயினாக அந்த மைக்கை டெஸ்ட் பண்ணுறதுக்கும் ஒரு காரணம் அப்படிங்கிற மாதிரி சொல்லலாம். அவ்வளோதான் தோழர்களே, அடுத்த காணொலியில் சந்திக்கலாம். அதுவரையில் உங்களிடமிருந்து விடைபெற்றுக் கொள்வது உங்கள் இம்மானுவேல். நன்றி, வணக்கம்.